விஜயா வீட்டில் பணத்தை காணோம் அப்படின்னதுமே விஜயா பார்த்தீங்கன்னா மொத்த பழியை தூக்கி அப்படி மீனா மேலே போட்டுறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா முத்து கோவப்பட்டுட்டு, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் மீனா மேலே பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லவும், டேய் நான் ஒன்றும் பழிய போடுறடா, இவ தான் வந்துட்டு பார்வதி வீட்டுக்கு வந்தா, அப்போ கண்டிப்பாக இவ தான் வந்து பணத்தை எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, ஏன் அத்தா இந்த மாதிரி அப்பா டப்பா என் மேலே பழி சொல்கிறீங்க, நான் வந்துட்டு அந்த எந்த பணத்தையும் எடுக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, பாருங்கப்பா எப்படியெல்லாம் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏன் விஜயா தேவையில்லாமல் மீனா மேலே பழிய போட்டுட்ருக்க, மீனா எதுக்கு பார்வதியோட பணத்தை எடுக்க போகிறா அப்படின்னு சொல்லவும், நீங்கள் அதை அவக்கிட்ட தாங்க கேட்கணும், இவ தான் பார்வதி வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக இவ தான் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஏன் மீனா இதுக்கு முன்னாடி பார்வதி வீட்டுக்கு வந்ததே இல்லையா அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா வந்தானா பூ கொடுத்துட்டு அப்படியே போயிடுவா, ஆனால் இன்னைக்கு அவ தான்டா மேலே மொட்டை மாடிக்கெல்லாம் போனா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, ஏன் அத்தா இந்த மாதிரி பொய் சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னங்காட்டிக்கு தானே மேலே போய் நான் துணி மடிக்கிறதுக்கு போனேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி நான் வந்து உன்னை துணி தான் மடிச்சு வைக்க சொன்னேன், அந்த இங்கே இருக்க பணத்தையே உன்னை திருடிட்டு போக சொன்னேன். அதை கேட்ட மீனா கோவப்பட்டுட்டு, எதுக்காக அத்தை தேவையில்லாமல் என் மேலே திருட்டு பழி சுமத்துறீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி உனக்கும் சரி உன் குடும்பத்துக்கும் சரி திருட்டுன்னா என்னன்னே தெரியாது பாரு அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணாமலை, ஏன் விஜயா இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, உனக்கு நான் பல டைம் சொல்லிட்டேன் பழைய விஷயத்தை பேசி பேசி இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணாதேன்னு சொல்லிட்டு, இப்போ எதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா, இல்லைங்க இந்த மீனா தான் பணத்தை எடுத்தா எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்து இருந்துட்டு, அப்படியா என் பொண்டாட்டி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, சரி வாங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அப்போ அவங்க கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க யார் பணத்தை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஐயோ இவன் என்ன இப்படி சொல்கிறான், இப்போ ஆன்ட்டி மட்டும் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து நாம தான் சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயந்துட்டு நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணி தான் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்கன்னா, இங்கே விஜயா அதுக்கு மேலே, ஐயோ இவன் என்ன திடீர்னு இப்படி போலீஸுக்கு போகலான்னு சொல்கிறான், போலீஸ்க்கு மட்டும் போயிட்டோம் அப்படின்னா அந்த பணம் வந்துட்டு பார்வதியோடது இல்லை என்னோடது தானே தெரிஞ்சிடும், அப்புறம் அந்த வக்கீல் தான் வந்து அந்த பணத்தை நம்மளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போயிருமே, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருடனுக்கு தேள் கூட்டின மாதிரி முடிச்சுட்டு நிற்கிறாங்க.